ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவராக ஆடின ரெண்டு இளம் வீரர்களை வந்து அடித்து ஓட விட்டுருக்காங்க பிசிசிஐ. virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் போட்டியில் வந்து ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிஎஸ்கே அதிரடியாக தலை தோனியோட ஃபோட்டோவையே வந்து தூக்கியிருக்காங்க. suryakumar yadav நம்பி மும்பை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கடுமையான சிக்கலில் வந்து இருக்காங்க. நல்ல திறமை இருந்தும் பெரிய ஒரு ஜாம்பவானாக இருந்தும் பல ரெக்கார்டு பண்ணியும் ஒரு ஐந்து வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து கேப்டன் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்காம அவங்க வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இஷான் கிஷன் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரையும் சம்பள பட்டியலிருந்து பிசிசிஐ அதிரடியாக வந்து தூக்கியிருக்காங்க. அதற்கான காரணமாக அவங்க சொல்கிறது, ரஞ்சி டிராஃபியில் நாங்கள் வந்து ஆட சொன்னோம், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடலை, தொடர்ந்து வந்து ரஞ்சி டிராஃபியை வந்து புறக்கணிச்சிட்டு வந்தாங்க. ஐபிஎலுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு வந்து இவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா சம்பள பட்டியலில் வந்து வந்து தூக்குனாங்க. இதில் வந்து ஐயர் கூட வந்து பெருசாக பிரச்சனை இல்லை, திரும்ப வந்து ரஞ்சியில் ஆட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா ஐயரை கூட வந்து திரும்ப அணியில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இஷான் கிஷன் ஒரு புறம் வந்து ஐபிஎலுக்காக தான் முழுக்க முழுக்க தயாராகிட்டு இருக்காரு. ரோஹித்துக்கு எதிராக பாண்டியா கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மேற்கொண்டு ரோஹிட்டோட எதிர்ப்பையும் வந்து சம்பாதிச்சுக்கிட்டாரு. அப்படி இருந்த அவர் டிஒய் பாட்டில் தொடரில் வந்து ஆர்பிஐ அணிக்காக வந்து ஆடினார். அதில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலில் பத்தொம்போது ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். ஒரு லோக்கல் போட்டியில் ஆடுற பிளேயர்ஸ் கூட இவரோட நல்லா ஆடிருக்காங்க. இவர் வந்து இன்டர்நேஷ்னல் அளவில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு, இருந்த போதிலுமே வந்து சொதப்பிருக்காரு. இவர் ஆடின டீம் வந்து தோத்தும் வந்து போயிருக்கு. இப்போ இனிமேல் இவங்களுடைய எதிர்காலம் வந்து என்ன ஆகும், இனிமேல் இவங்க வந்து டீமுக்கு திரும்பவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஆடலாம். ஏன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிங்கு சிங், ரவி பிஷ்னாய், ஜித்தேஷ் சர்மா இவங்களாம் சம்பள பட்டியலில் வந்து கிடையாது. ஆனால் இந்திய அணிக்காக வந்து ஆடிருக்காங்க. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா ரூல் எதுவும் கிடையாது, சம்பள பட்டியலில் இருந்தால் தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் rohit sharma, டிராவிட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னே இவங்களை வந்து ஆட விடாமல் இவங்களை தொடர்ந்து வந்து பெஞ்சிலே வந்து உட்கார வைக்கலாம், இல்லை ஸ்குவாட்லேயே இவங்களை வந்து சேர்க்காம கூட வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா virat kohliக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தது. ஆக்காய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்து பேரும் வந்து வச்சாங்க. இதனால virat kohli தொடர்ந்து லண்டன்லேயே வந்திருக்காரு. தனிப்பட்ட காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தொடரை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் virat kohli வந்து இந்தியாவுக்கு வந்து திரும்பலை. அநேகமாக virat kohli இந்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல் தொடரை மிஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஐபிஎல் முடிஞ்ச கையோட டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து வரப்போகுது. அப்போ வந்து உலகக்கோப்பையை மனசில் வச்சுக்கிட்டு ஐபிஎல்ல virat kohli வந்து மிஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. முழு தொடரை மிஸ் பண்ணலை அப்படின்னாலும் ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகளில் வந்து virat kohli ஆடாமல் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா தற்போதைய அப்டேட் வந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல என்றைக்குமே வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பஸ்ஸு கூட வந்து பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகும். ஏர்போர்ட்டில் இருந்து கிரவுண்டுக்கு போகிறதுக்குள்ளே வழி நெடுக்க பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் உற்சாகமான ஒரு வரவேற்பை வந்து சிஎஸ்கே வீரர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டிரைவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் பிளேயர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருப்பாங்க. அந்த வகையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பஸ்ஸில் தோனியினுடைய ஃபோட்டோ தான் வந்து சென்டராக பெருசாக வந்து போடுவாங்க. சக வீரர்களோட ஃபோட்டோ சின்ன சின்னதாக வந்து சைடில் வந்து இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பஸ்ஸில் வந்து ஃபோட்டோஸ் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து ஜடேஜாவை சென்டராக போட்டு சுற்றிலும் மற்ற பிளேயர்ஸ் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. தோனியோட ஃபோட்டோ வந்து மிஸ் ஆயிருக்கு. இப்போ இதுதான் வந்து ரசிகர்களை வந்து குழப்பம் அடைய வச்சிருக்கு. ஒருவேளை ஜடேஜா வந்து கேப்டன்சி வந்து பண்ண போறா பண்ண போறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வந்து எழுது. ஆல்ரெடியே ஜடேஜா கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு படாத பாடுபட்டு திரும்ப தோனி கிட்ட வந்து அதை வந்து மாற்றினாங்க. பட் இந்த முறையும் வந்து சிஎஸ்கே அந்த ரிஸ்க்கை எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் தான் இப்போதைக்கு வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா suryakumar yadav சவுத் ஆப்பிரிக்கா தொடர் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா காயம் அடைஞ்சார். காயம் ஆரம்பத்தில் சின்னது அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்ஜரி பண்ணி ஆகணுங்கிற கட்டாயம் வந்ததுனால ஜெர்மனி வரைக்கும் போயிட்டு suryakumar yadav வந்து சர்ஜரி பண்ணிட்டு வந்தார். இப்போ சின்ன சின்ன ப்ராக்டிஸ் வந்து பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் suryakumar yadav வந்து ஈடுபட்டு வந்துட்டுருக்காரு. இருந்த போதிலுமே ஏப்ரல் மாதம் தான் suryakumar yadav முழுசாக குணம் அடைவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ ஏப்ரலில் குணம் அடைவார் அப்படின்னா அதற்கு முன்னாடி நடக்க போகிற மார்ச் எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வந்து ஒரு பாதி சீசனை வந்து suryakumar yadav மிஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். suryakumar yadav நம்பி தான் ஒட்டுமொத்த மும்பையுமே வந்து இருக்குது. ஏன்னா வந்து இப்போ அவர் இருக்க ஃபார்முக்கு அவர் தான் வந்து டி டுவெண்ட்டியில் வந்து அசத்துவார். அப்படி இருக்கிறப்ப அவர் ஆடலை அப்படின்னா அது வந்து நிச்சயமாக மும்பைக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு சில வீரர்கள் வந்து ஜாம்பவனாக இருந்த போதிலுமே அவங்களுக்கு வந்து கேப்டன் பதவி வந்து கிடைக்கல. ஹர்பஜன் சிங் எடுத்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வந்து ஆடிருக்காரு. நூற்றி மூணு டெஸ்ட்டு, இரநூத்தி முப்பத்தாறு ஓடிஐ, இருபத்தெட்டு டி டுவெண்ட்டிஸில் ஆடிருக்காரு. இருந்த போதிலுமே இவருக்கு ஒரு சில போட்டிகளில் வைஸ் கேப்டன் பதவி வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்திய அணிக்கு இது வரைக்கும் அவர் வந்து கேப்டனாக இருந்தது கிடையாது. அதே மாதிரி யுவராஜ் சிங் வந்து பதினேழு வருஷம் வந்து cricket ஆடி இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழு சமயத்தில் இவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுக்கலான்னு வந்து இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் தலை தோனி வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த காரணத்தினால மூணு ஃபார்மட்டுக்கும் அவர் வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிட்டாங்க. தோனி மட்டும் cricket டுக்கு என்ட்ரி கொடுக்காம இருந்திருந்தார் அப்படின்னா இந்திய அணியை வழி நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு யுவராஜ் சிங்க்கு வந்து கிடச்சிருக்கும். ஆனால் தோனினால் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு அவருக்கு வந்து கிடைக்காம போயிருச்சு. அதே மாதிரி விவிஎஸ் லக்ஷ்மண் இவர் வந்து டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு ஜாம்பவானாக வந்து இருந்தார். டிராவிட்டுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு டெஸ்ட் பிளேயராக லக்ஷ்மண் வந்து இருக்கார். இருந்த போதிலுமே ஒரு சில போட்டியில் இவருக்கு வந்து வைஸ் கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து டெஸ்ட்டில் கூட வந்து இந்திய அணியை லீட் பண்ணது வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் அஸ்வின் மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க. ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான்கள் தான். ரெண்டு பேருமே கரண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, கண்டிப்பாக கிடைக்காது. அஸ்வின் வந்து இங்கிலாந்து தொடரில் ஐநூறு விக்கெட்ஸ் வந்து டெஸ்ட்டில் கைப்பற்றியிருக்காரு. தொண்ணூத்தொன்பது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. பெரிய ஜாம்பவான் தான். ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து இந்திய அணியை அவர் வந்து லீட் பண்ணது கிடையாது. அதே மாதிரி தான் ஜடேஜாவும். ஜடேஜா இப்போதைக்கு வந்து சம்பள பட்டியலில் ஏ ப்ளஸ் கிரேடில் வந்து இருக்கார். அதில் நாலு பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. virat kohli, rohit sharma, பும்ரா மற்றும் ஜடேஜா. அப்போ மூணு ஃபார்மேட்லையும் இந்திய அணிக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஒரு முறை கூட இந்திய அணி வந்து லீட் பண்ணது கிடையாது. நன்றி.